வேற லெவலில் அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ரகுராம் வந்து சொத்தை பிரித்து வந்து கொடுக்குறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரகுராம் கிட்ட வந்து வழக்கறிஞர் வந்து பேசுகிறாங்க. சார், ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு, நீங்கள் கோர்ட்டுக்கு வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே இதோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. அந்த இடத்துல என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம ரகுராம், சார் நம்ம பரம்பரை சொத்து இருக்குல்ல, ஆமாம் அதுதான் பல கோடிக்கு போகுமே, அது நமக்கு சாதகமாக வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே சந்தோஷம் தாங்கலை, கிட்டத்தட்ட இருபது கோடி ரூபாய் கிட்ட போகுமே அந்த சொத்து மட்டும், இப்படி ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுப்பீங்கன்னு நான் எதிரே பார்க்கல, சந்தோஷமாக இருக்குது. வீட்டில் இருக்கிற எல்லார்ட்டையும் இதை பற்றி சொன்னால் கண்டிப்பாக அவங்களும் சந்தோஷப்படுவாங்கன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ரகுராம், இங்கே நிறைய வேலையெல்லாம் இருக்குங்களா அப்படின்னு சொல்லி நம்ம ரகுராம் கிட்ட வந்து கேட்குறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சார், சீக்கிரம் சட்டுப்புட்டுன்னு டாக்குமெண்ட்டோட வந்து உங்களை வந்து பார்க்குறேன், நீங்கள் கையெழுத்து போடணும், அதுக்காக தான் உங்களை கூப்பிட்டேன், இல்லாட்டி நானே டாக்குமெண்ட்டோட உங்களை பார்க்க வீட்டுக்கு வந்திருப்பேங்கிற மாதிரி வழக்கறிஞர் சொன்னோன்னே ரகுராமை கூட்டிகிட்டு என்னென்ன வேலையெல்லாம் பார்க்கணுமோ கையெழுத்தெல்லாம் வாங்கினதுக்கு அப்புறமேட்டுக்கு சந்தோஷமாக வந்து சிரிக்கிறாங்க. அந்த இடத்துல ஆப்போனண்ட்டில் இருக்கிறவங்க வருத்தப்பட்டுட்டு அங்கேருந்து வந்து போகிறாங்க. ரகுராம் கடைவீதியில் இருக்கிற ஒரு பிரம்மாண்டமான ஸ்வீட்டு கடையில் எல்லா ஸ்வீட்டையும் வந்து வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஜானகி, வீட்டிலேருந்து யாரும் வெளியில் போகக்கூடாது, ஒரு முக்கியமான விஷயம் வந்து நடந்திருக்கு, ஹாப்பியாக வந்து இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்னது பலகாரத்தோடு வந்து வரீங்களா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, யாரும் வந்து வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு அண்ணன் சொல்லியிருக்காரு. என்னது அண்ணன் யாரும் வீட்டை விட்டு வெளில போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரா, என்னவா இருக்கும் ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ரகுராம் வராங்க. ரகுராம் வந்த உடனே எல்லாருக்கும் லட்டு, ஜாங்கிரி, ஜிலேபின்னு ஏகப்பட்ட இதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. எல்லாருக்கும் வந்து கொடுக்குறாங்க. என்ன மச்சான் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்களேன்னு மணி வந்து கேட்குறாங்க. சொல்கிறேன் சொல்கிறேன் மாயா இந்தா மாயான்னு சொல்லி மாயாவுக்கும் அன்பா பாசமாக ஊட்டி விட்றாங்க. நம்ம தனாக்கும் ஊட்டி விட்றாங்க. மற்ற எல்லாருக்கும் வந்து கையில் வந்து கொடுக்குறாங்க. என்ன நடந்துச்சு சொல்லுங்க அப்படின்னு ஜானகி அம்மா வந்து ரொம்ப ஆர்வமாக வந்து இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம கோர்ட்டில் பரம்பரை சொத்து வந்து நடந்துக்கிட்டு இருந்துச்சுல, அது நமக்கு சாதகமாக வந்து கொடுத்துட்டாங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு வாரத்தில் அந்த சொத்து நம்ம கைக்கு வந்து கிடச்சிரும் அப்படின்னு சொன்னோன்னே ஹாப்பியாக இருக்காங்க அந்த இடத்துல ஒட்டுமொத்த குடும்பமும். ஆனால் பார்வதி மட்டும் கடுப்பாக இருக்காங்க. ஏன்னா ஆமாம், சொத்து வந்துச்சுன்னா அது யார் பேரில் இருக்கும்? ரகுராம் பேரில் தான் இருக்க போகுது, இல்லை ஜானகி பேரில் வந்து இருக்க போகுது. அப்படி இருக்கும்போது அது எத்தனை கோடி ரூபா இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன, கடைசி வரைக்கும் நமக்கு இந்த வீட்டில் மூணு வேளை சாப்பாடு மட்டும்தான் சொல்லி அவங்க கோவத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. அப்போன்னு பார்த்து இது வராத சொத்து. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த சொத்தை நான் ஏதாவது ஒரு பயன்பாடு உள்ள மாதிரி ஆக்க போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, மாமா எனக்கு புரியல, பயன்பாடு உள்ள மாதிரி ஆக்க போகிறீங்கன்னா அந்த சொத்து அவ்வளோ ரூபா வந்து இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அதை அதிலேயே வந்து முடக்க வேணாம், எல்லாருக்கும் பிரித்து கொடுத்துர்லான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம ரகுராம் உணர்ச்சி வசப்பட்டு தப்பான முடிவு வந்து எடுக்கிறாங்க.
நம்ம மாயாவுக்கு ஸ்டார்டிங்கில் எதுக்கு இது மாதிரிலாம் சொத்தை விற்கிறீங்க, ஒரு சொத்துன்னு இருந்துச்சுன்னா அது எப்போதும் அந்த இடத்துல இருக்கும். ஆனால் அதுவே விற்று பணமாக்கிட்டா அது சில பேரால் பெருக்க முடியும், சில பேர் ஏமாந்து போயிடுவாங்க அப்படின்னு மாயா வந்து சொல்கிறாங்க. உடனே ரகுராம் வந்து கேட்குறாங்க, கரெக்டு தான்மா, நம்ம என்ன அந்த ஒரு சொத்தை மட்டுமா நம்பி இருக்கோம், நம்ம கிட்ட தான் அது மாதிரி பல மடங்கு குமிஞ்சு கிடக்குது. அப்படி இருக்கும்போது இது வராத சொத்து மாயா, பண்டிகை மாதிரி இந்த சொத்தை நம்ம விற்கிறோம், எல்லாருக்கும் பிரித்து கொடுக்குறேன், ஆசைப்பட்டது எல்லாத்தையும் செஞ்சுக்கங்க போதுமா, இல்லாட்டி உங்கள் ஆசையை வந்து என்கிட்ட சொல்லுங்கள், அது எதுவாக இருந்தாலும் நிறைவேற்றி தர வேண்டியது இந்த ரகுராமோட பொறுப்பு. அந்த சொத்துக்குள்ளே எது வேணான்னு கேளுங்க, நான் உங்களுக்காக செஞ்சு தரேங்கிற மாதிரி ரகுராம் வாக்குறுதி கொடுத்துட்டாங்க. மாமா நீங்கள் தானே வாக்குறுதி கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, ஆமாம் நான் தான் வாக்குறுதி கொடுக்குறேன், இது பண்டிகை மாதிரி கொண்டாட போகிறோம் சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே இந்த விஷயத்த புவனேஸ்வரி வந்து எப்படியோ வந்து அரசல் புரசலாக வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா அந்த வழக்கறிஞர்கிட்ட முன்னாடியே இந்த மாதிரியெல்லாம் சொத்தை விற்று எல்லாருக்கும் பங்கு கொடுக்க போகிறேன்னு சொன்னோன்னே இதை ஆப்போனண்ட்டில் இருக்கிற வழக்கறிஞர் கேள்விப்பட்டு புவனேஸ்வரி கிட்ட வந்து ஃபோன் அடித்து சொல்லிடுறாங்க, அண்ணன் ரகுராம் கூட்டு குடும்பமாக இருக்கிற விஷயத்த வந்து அவனே எல்லாரையும் பிரித்து விட போகிறாப்புல. என்னம்மா சொல்கிற, ரகுராமுக்கு கூட்டு குடும்பமாக இருக்கிறது தான் பிடிக்கும், அப்படி இருக்கும்போது ரகுராமே எப்படிம்மா வந்து எல்லாரையும் போக சொல்லுவார், அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லையே, பெரியவர் அப்படியெல்லாம் முடிவெடுக்க மாட்டார், பெரியவர் அப்படியெல்லாம் முடிவெடுக்க மாட்டார். ஆனால் இந்த சொத்து வராத சொத்துங்கிறதுனால அவங்க எல்லாருக்கும் பங்கு வந்து பிரித்து கொடுக்க போகிறாங்க. எல்லாருக்கும் பங்கு பிரித்து கொடுத்தா எல்லாரும் சும்மாவாக இருப்பாங்க? பணங்காசெல்லாம் இல்லாதப்பயே இவங்க எல்லாரும் தனித்தனியாக போகணும்னு சொல்லிட்டு ரகுராம் கிட்ட எத்தனை வாட்டி வந்து சண்டை போட்டிருக்காங்க. இப்போ நமக்கு கிடைச்ச இது ஜாக்பாட்ன, அவங்களே பிரிய போகிறாங்க. பாருங்களேன், ஆரம்பத்தில் எல்லாரும் ஒத்துமையாக தான் இருக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் அந்த குடும்பம் நம்மளே வந்து தப்பிச்சு போகணும்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தனா ஒவ்வொரு கல்லாக வந்து எடுத்துகிட்டு போக போகிறாங்க. கடைசியில் ரகுராம் மட்டும் தனியாக இருப்பாப்புல. அதுக்கப்புறமேட்டுக்கு பெரியவரை நம்ம ஈஸியாக வந்து பத்திரமா பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு புவனேஸ்வரியும் பசுபதியும் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ரகுராம் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு கேஷுவலாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காப்புல வீட்டில். அப்போன்னு பார்த்து ஜானகி வந்து எல்லாருக்கும் எல்லாம் கொடுக்க போகிறாரு, நம்ம மாப்பிள்ளையும் தனாவும் நல்ல விதமாக வந்து இருக்கணும், அதுக்கு நம்ம ஏதாவது ஒன்று கேட்கலான்னு சொல்லிட்டு ஜானகி அம்மா வந்து பொண்ணையும் மாப்பிள்ளையும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஜானகி அம்மா, என்னங்க எதை பற்றி யோசிக்கிறீங்க? முதல்ல சீனுக்கும் மாயாவுக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சேன்னா இல்லவே இல்லை, சீனுக்கும் சாருக்கும் தான் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு ஏற்பாடு பண்ணோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எனக்கு நீங்கள்லாம் சொன்னீங்க, அவங்க வேற காதலிச்சாங்க, எனக்காக மாயா சீனுவே வேணான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டா. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என் பொண்ணோட விருப்பத்தை எனக்கு நிறைவேற்றணும்னு தோணுச்சு.
சீனுக்கும் மாயாக்கும் நம்ம கல்யாணம் பண்ணி வச்சோம். ஆனால் எனக்கு இதில் விருப்பமான்னு கேட்டால் ஒரு பிடித்தம் இல்லாமல் தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ ரெண்டு பேரும் மேட் ஃபார் ஈச் அதர். அவங்கள விட்டால் சரியான ஜோடி கிடையவே கிடையாதுங்கிற அளவுக்கு நல்ல ஜோடியாக அவங்க ஆயிட்டாங்க. என்னோட மனசில் இருக்கிற கருத்து வேறுபாடு எல்லாமே வந்து மாறிடுச்சு. எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அவங்க ரெண்டு பேருக்கும் நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ கல்யாணம் பண்ணி வச்சது அவங்க வாழ்க்கை ஓஹோன்னு வரப்போகுதுன்னு தெரிஞ்சிருச்சு. சீனுவா பல மடங்கு கோடீஸ்வரனாக வந்து ஆக்கி விட்டுருவா நம்மளை விட, அதெல்லாம் விஷயம் இல்லை. ஆனால் தனாக்கு என்ன செஞ்சோம், எனக்கு கவலையாக இருக்குது. தனா இப்போ இருக்கிற நிலமையை பார்த்தா என் மனசுக்கு எதுவுமே ஒட்ட மாட்டேங்குது. ஏங்க சீனு நல்ல பையங்க, அதே மாதிரி தாங்க கதிரவனும். அவன் எவ்வளோங்க நம்ம விஷயத்துக்கு பாடுபட்டிருக்கான். சின்ன வயசுலேருந்து அவன் தனிமையில் வளர்ந்த பையங்க. நீங்கள் தானங்க தூக்கி வச்சு வளர்த்தீங்க. அப்படி இருக்கும்போது கதிரை பற்றி ஏங்க தப்பாக நினைக்கிறீங்க? கதிரை என்னன்னு தெரியலம்மா, எனக்கு பிடிக்கவே இல்லை. கதிரவன் உங்கள் பொண்ணுக்கு மாப்பிள்ளை ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் எதுவாக இருந்தாலும் கதிரவன் கதிரவன் சொல்லிட்டு இருந்தீங்க. ஆனால் உங்கள் பொண்ணை அடுத்த கட்டத்தில் வாழ வைக்கணும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தப்ப கதிரவன் உங்களுக்கு கீழே வந்து இருக்காப்புல. அப்படி இருக்கும்போது அவர்கிட்ட சொத்து எதுவுமே இல்லை. ஆனால் அன்பு இருக்குங்க, பாசம் இருக்குங்க. சொத்து கொடுத்தா கூட அதை செலவழிச்சிருவாங்க, ஏமாந்து போயிடுவாங்க. ஆனால் அன்பையும் பாசத்தையும் அல்ல அல்ல வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஜானகி அம்மா வந்து கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரகுராம். நீ ஏதோ ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்க ஜானகி, ஆனால் இந்த விஷயத்த என்னால் ஜீர்ணிக்க முடியல. ஏங்க இப்படி பேசுகிறீங்க? கதிர் தனாவும் கூடி சீக்கிரம் ஒன்றா சேருவாங்க. நல்லா சம்பாதிக்கணும் தாங்க அவன் வெளிநாடு போயிருக்காப்புல. மாதத்துக்கு லட்சக்கணக்கில் வந்து சம்பாதிக்கிறான். அது போதாதாங்க நம்ம பொண்ணை வந்து பாதுகாப்பாக பார்த்துக்கிறதுல. நீ இந்த விருப்பத்தை மட்டும்தான் நினைக்கிறேன். இத்தனை நாளாக பணம் காசு இல்லை, இப்போ ஏதோ வந்து சம்பாதிக்கிறான், நம்ம பொண்ணை வந்து நல்லபடியாக வச்சு பாதுகாக்கிற அளவுக்கு சம்பாதிக்கிறான், எல்லாம் ஓகே. இருந்தாலும் என் மனசுக்கு ஒட்டலை ஜானகி. அதுதான் இந்த விஷயத்தை பற்றி பேச வேணாம். என் பொண்ணு மட்டும் என் விருப்பப்படி ஒரு வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுத்துருந்தா எப்படிப்பட்ட வாழ்க்கையை எந்த இடத்துல நான் அமைச்சு கொடுத்துருப்பேன் யோசிச்சுப்பாரு. அந்த அளவுக்கு கதிரவனால் வர முடியுமா? ஏங்க அந்த அளவுக்கு அவன் வரணும்? நம்மக்கிட்ட இல்லாத சொத்தாங்க, கோடி கணக்கில் வந்து சொத்து இருக்குது. அப்படி இருக்கும்போது அப்புறம் அவங்க ஏங்க கஷ்டப்பட போகிறாங்க? வாழ்க்கைக்கு நிச்சயம் நல்லது தாங்க முக்கியம். அது நம்ம கதிர்கிட்ட நிறையாவே இருக்குங்க நல்ல மனசு. ஜானகி வேணாம், என்னை கஷ்டப்படுத்தாத அப்படின்னு சொன்னோன்னே நீங்கள் மாறப்போகிறதே இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம ஜானகி மட்டும் சோகமாக போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சூப்பராக அருமையாக இருந்துச்சுன்னே சொல்ல.